Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒயிட் ரவாவை யூஸ் பண்ணி வெள்ளை ரவையை வச்சு சூப்பரான ஒரு தீபாவளி பலகாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரவா லட்டு. நான் ஸ்டார் பிராண்ட் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன வேணாலும் என்ன பிராண்டு நீங்கள் வாங்கியிருந்தாலும் அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஈஸியாக நெய் கம்மியாக போட்டு செய்யலாம். நெய் இல்லைன்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். நெய் இல்லாமல் சூப்பராக செய்யலாம். அதுக்கு அரை பவுல் சர்க்கரை, ரெண்டு ஏலக்காய் போட்டு வச்சுருக்கேன். மிக்ஸி ஜாரில் போட்டு நைஸாக பொடி பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறமா அதே அளவில் ஒரு பவுலில் ஒரு பவுல் நிறைய வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு சின்ன கடாய் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு அந்த ரவை போட்டிருக்கேன். ரவை போட்டுட்டு நான் வந்து நெய் ஊற்றலைங்க. நெய் ஊற்றாமல் நான் வந்து பட்டர் மட்டும் போட்டுக்கிட்டேன். பட்டர் போட்டு நான் வந்து இந்த ரவா லட்டு செஞ்சேன். இப்போ இந்த வெள்ளை ரவையை லைட்டாக கடாயில் போட்டு சூடு வர்ற அளவுக்கு இதை வறுத்து எடுத்து ஒரு தட்டில் போட்டுக்கணும். அதுக்கப்புறமா அதே கடாயில் பட்டர் போட்டு முந்திரி பருப்பு நல்லா பொடியாக கட் பண்ணி நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம போட்டுக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் அளவில் தான் செய்கிறேன். அதனால் நான் சின்ன கடாயை தான் எடுத்துக்கிட்டேன். நான்ஸ்டிக் கடாய் ஒட்டாமல் வரணும். அதனால் இந்த சின்ன கடாயை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். முந்திரி பருப்பு பாதி வெந்ததும் உலர் திராட்சையை போட்டுடணும். போட்டுட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போது போட்ட பட்டர் பத்தலை, அதனால் திருப்பி நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பாதி அளவு முந்திரி பருப்பு வறுபட்டதும் உலர் திராட்சையை போட்டு அதையும் சேர்த்து நல்லா இதை ஃப்ரை பண்ணிடணும். வீட்டில் அவசரத்துக்கு நெய் இல்லையே அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரி பட்டர் இருந்தால் கூட நீங்கள் போட்டு சூப்பரான ரவா லட்டு செய்யலாம். கடையில் வெளியில் போய் வாங்காமல் வீட்டிலையே நம்ம செய்யலாம். இப்போ நல்லா இதை ஃப்ரை பண்ணிடலாம். அதை ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு தட்டில் போட்டலாம். அதுக்கப்புறமா ரவையை நான் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கிட்டேன். இன்னும் நல்லா பொடி பண்ணிடுங்க. நான் கொஞ்சமாக தான் பொடி பண்ணேன். இப்போ அதே கடாய் யூஸ் பண்ணி பட்டர் போட்டுக்கிட்டு வறுத்த ரவையை நான் அந்த கடாயில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். போட்டுட்டு நல்லா கைவிடாமல் இதையே நீங்கள் நல்லா கலக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம கலக்காமல் விட்டோம்னா அடியில் கருகிரும். அதனால் கைவிடாமல் இதை நல்லா ஃப்ரை பண்ணி வறுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கிட்டேன். எந்த ஸ்வீட் செஞ்சாலும் சால்ட்டு போடுறது கொஞ்சம் ஸ்வீட்டை வந்து நமக்கு தூக்கி கொடுக்கும், என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறமா பொடி பண்ண சர்க்கரை ஏலக்காய் இதில் போட்டுக்கிட்டேன்.
சர்க்கரை போட்டு நம்ம கலக்கிட்டே இருக்கும்போது அது லேசாக பாகு தன்மைக்கு வரும். அது மாதிரி நீங்கள் போட்டுகிட்டே இருங்க. அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணியிருக்கிற முந்திரி திராட்சையை போட்டுக்கலாம். நெய் நிறையா ஊற்றுனீங்கன்னு வைங்க, நல்லா வந்து கிறிஸ்பியாக ரவா லட்டு பிடிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். நான் இப்போ கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கிட்டேன். அதனால் நான் காய்ச்சின பாலை கொஞ்சம் சேர்த்துட்டு உருண்டை பண்ணேன். நீங்கள் காய்ச்சின பால் வேண்டாம் அப்படின்னா ஒரு அரை கப்பு நெய் ஊற்றி நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆனதும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி இதில் போட்டிருக்கேன். சூடாக இருக்குது, சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம லட்டு பிடிச்சிடலாம். இப்போ நெய் கம்மியான அளவில் நான் ஊற்றுனதுனால நான் ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவு வரைக்கும் நான் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து நான் ஊற்றிக்கிட்டேன். இது மாதிரி செய்கிற லட்டு சீக்கிரமாக நீங்கள் காலி பண்ணிடணும். ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. நீங்கள் சீக்கிரமாகவே செஞ்சு இந்த லட்டு வந்து தீந்துடும் அப்படின்னா நீங்கள் வந்து பால் வந்து ஊற்றி செய்யலாம். அப்படி வேண்டாம் ரொம்ப நாளைக்கு வைக்கணும் அப்படின்னா நீங்கள் நெய் அதிக அளவில் ஊற்றி இது மாதிரி உருண்டை பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், உருண்டை பிடிக்க சூப்பராக வந்துச்சு. ஒரு கப்பு தான் போட்டேன், எனக்கு பதினஞ்சு லட்டு வந்திருக்கு. இது மாதிரி நம்ம வீட்லேயே சூப்பராக ரெடி பண்ணலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா என்னோடய வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ், நிறைய ரெசிபிஸ் உங்களுக்கு தேவையானது இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.